வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த உலகத்தில் எதேதோ ட்ரெண்ட் ஆகி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ ஒரு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது ஆக்சுவலாக மக்களுக்கு மிகப்பெரிய முக சுழிப்பை ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அப்பேற்பட்ட விஷயம்தான். இந்த கணவன் மனைவிகள் மாறிப்பாங்க பார்த்தீங்களா, குடும்பம் நடத்துறதே சொல்கிறேன். இதில் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க ஒரு சில தம்பதிகள். இதை பற்றியும் இந்த dating app இருக்குல்ல, இது மக்களுக்கு சொருக காத்திருக்கிற ஆப்புகளை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கான்டென்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். குழந்தைங்க இந்த கண்டென்ட்டை பார்க்காதீங்க. இந்த மைனர் பசங்களாக இருப்பீங்களா, தயவு செஞ்சு இந்த கண்டென்ட்டை பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடல்ட்ஸ் மட்டும் இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நல்லது. குறிப்பாக பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இன்னொரு டிஸ்க்ளைமரை சேர்த்து கொடுத்துட்றேன். இந்த கான்டென்ட்டை நான் வெளிச்சத்தை கொண்டு வரதுக்கு காரணமே இது மாதிரியும் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி இந்த விஷயத்தை பூஸ்ட் பண்ணணுன்றதுக்காகவோ இதை பற்றி பாசிட்டிவாக பேசணுன்றதுக்காகவோ கிடையவே கிடையாது. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா என்ன சொன்னாலும் அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு சிலர் கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ அதனால் தெளிவாக அந்த டிஸ்க்ளைமரை முன் வச்சுட்டு இந்த கான்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த சமூக வலைதளங்களில் நிறைய புகைப்படங்கள், நிறைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்குல்ல, நீங்கள் கூட பண்ணியிருக்கலாம். இது மாதிரி நிறைய பேர் இப்போ உலகம் முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குடும்பம், ஆக்சுவலாக 4 பேர் மொத்தம், 2 கணவர்கள் 2 மனைவிகள். இது மாதிரி ஒரு ஃபேமிலியும் ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோவை ஜஸ்ட் பார்க்குற வரைக்கும் ஓகே, ஒரு குடும்பம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். 1 + 1 = 1 அப்படின்ற ஃபார்முலா தான் இங்கே அப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி போய் பார்த்தாதாங்க தெரியுது. இந்த ஃபேமிலி ஸ்வாப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி இந்த ஒய்ஃப் ஸ்வாப் தான் அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ புதுசாக ஃபேமிலி ஸ்வாப்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. இது என்னத்தை சொல்கிறது, மனைவியை மாற்றிக்கிறாங்க. ஓகேவா, 2 தம்பதிகள் மனைவியை மாற்றிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கணவரை மாற்றுற நிகழ்வு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. இது பத்தாதுன்னு அவங்க பெற்றெடுக்கிற குழந்தைங்க இருக்காங்களே, இவங்களை வளர்க்குறதுக்கும் மாற்றிக்கிறாங்க. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இது இப்போ ஒரு புதிய ட்ரெண்டாக வளம் வந்துகிட்டு இருக்கு. ஃபோட்டோஸ் வீடியோஸை எது எதுக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, ஹாப்பினஸை வெளிப்படுத்த அது இதுன்னு. ஆனால் இப்போ எங்கே வந்து நின்றுருக்கு பாருங்க. இந்த புயல் அடிக்க ஆரம்பிச்சு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஒரு பெரிய விவாதமே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த ஃபோட்டோ. ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து பாருங்க. இது ஒரு தம்பதி, இது ஒரு தம்பதி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேடி கூட இந்த நபர் நிற்பார், அந்த லேடி கூட அந்த நபர் நிற்பார். அதுவும் இந்த பிக்கில் பாருங்க, இது உல்டாவாக இருக்கும். இந்த கொடுமை தான் காலத்தின் கூத்தா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, அலிஷியா டெய்லர் இவங்க ஒரு தம்பதி, இவங்களுக்கு 2 குழந்தைங்க. இன்னொரு தம்பதி பார்த்தீங்கன்னா சீனன் தயா, இந்த ஒரு தம்பதி. இந்த ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல 1,20,000 பேரும் இன்ஸ்டால 30,000 பேரும் இருக்காங்க. இவங்க இந்த கொடுமையெல்லாம் சோஷியல் மீடியாவில் ரீச்சுக்காக பண்ணுறாங்க கூட தெரியலங்க. அப்படி பண்ணியிருந்தா அதை விட கேவலம் வேறு எதுவுமே இருந்திருக்க வாய்ப்பே இல்லை.
மன நடுக்கம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சபலம்னு கூட வச்சுக்கோங்களேன். காதல் வயப்பட்டிருக்காங்க. யார் யார் மேல? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள கிடையாது. அந்த ஹஸ்பண்டோட மனைவி இருப்பாங்களே அவங்க மேல இந்த ஹஸ்பண்டுக்கும், இந்த ஹஸ்பண்டோட மனைவி இருக்காங்களே இவங்களுக்கு அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இருப்பாங்க பாருங்க, அவங்க மேலேயும் காதல். இதுக்கு பேரு காதல். கடந்த 2020 வருஷத்துல இருந்து அந்த 4 பேருமே தங்களோட காதல் உறவை தொடங்கியிருக்காங்க. ஒவ்வொரு ராத்திரியும் துணையை மாத்திக்கிட்டு தான் அவங்க உறங்கியிருக்காங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். 2021 என்ன ஆகுதுன்னா, அலிஷியா அண்ட் தயா 2 பேரும் கர்ப்பமாகறாங்க. இதுல 2 பேருக்குமே ஒரு ஒரு குழந்தை பிறகுது. இதுல என்ன அல்டிமேட் கொடுமைனா, இந்த 2 குழந்தைங்க பிறந்திருக்கு பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு இந்த 2 ஆண்கள்ல யார் அப்பான்னு அவங்களும் சொல்லலை, சொல்லாமே வளர்க்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. கேட்டா எங்களோட குடும்பம், நாங்க இதுக்கப்புறம் இப்படிதான் ஒன்னா இருக்க போறோம், அதனால குழந்தைக்கு யார் தகப்பன்று தெரியாம இருக்கிறது நல்லதுன்னு அந்த 2 பெண்மணிகளே சொல்றாங்க. இதுதான் உச்சம். ஆக்சுவலா இது போல விஷயங்கள் நீங்க படங்களை கூட காட்சியா பார்த்துருக்க மாட்டீங்க, யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. ஆனா இப்ப நிஜ வாழ்க்கையில ரத்தமோ சதயமா நடந்துகிட்டு இருக்கு. வழக்கத்துக்கு மாறான இந்த உறவு இருக்குல்ல, இத இங்க இருக்கிற ஆசிய நாடுகள்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களே எதிர்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட். இதே போல எண்ணம் படைச்ச ஒரு சிலர் நடமாடி தானே இருக்காங்க, அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுல என்ன தப்பு? அவங்க லைஃபை அவங்க முடிவு பண்றாங்க. இதுல எல்லாருமே கருத்து சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இந்த உலகத்தோட மோசமான பெற்றோர் நீங்க தானு. இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருந்தாங்க பாருங்க, முதல்ல காமிச்சிரு 4 பேர், அவங்கள கை காட்டுறாங்க. இப்படி எதிர்ப்புகள் தொடர்ந்து சமூக வலைதளத்துல வளர்த்துட்டே இருந்துச்சா, ஒரு இடத்துல அலிஷியா ஒரு பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? குழந்தைங்க கிட்ட நாங்க எதையுமே மறைக்கல. என்னோட கணவருக்கு, it means அந்த குழந்தையோட அப்பாவுக்கு இன்னொரு காதலி இருக்கான்ற உண்மையை சொல்லிட்டோம், எனக்கு இன்னொரு காதலன் இருக்காருன்ற உண்மையை சொல்லிட்டோம். நாங்க எங்களோட குழந்தைங்க கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இப்பேற்பட்ட உறவுல நாங்க விழுந்தோன்னு அவங்க சொல்றாங்க. இதை பெருமையா சொல்றாங்க, இதை அவ்வளோ ப்ரைடா பேசுறாங்க அவங்க. இதுல அதான் ஹைலைட்டு. ஸோ எங்களோட குழந்தைங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் புரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு என்னன்ற துணியிலையும் பேசியிருக்காங்க. எங்களோடது இப்போ பெரிய குடும்பமாக மாறிடுச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் செம்மையாக செழிப்பாக வாழ போறோன்னு அவங்க சூளுரைச்சி பேசுறதையும் பார்க்க முடிஞ்சுட்டு தான் இருக்கு. சரி ரைட்டு விடுங்க. இந்த விஷமத்தனமான உறவு முறை இதுன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சில வேர்ட்ஸ் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க, ஃபேமிலி ஸ்வாப் அப்படின்ற இந்த விஷயம் தான். இதோட ஆரம்ப புள்ளி எங்கே தெரியுமா? dating app ல. அதாவது சிங்கிளா இருக்கீங்களா, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருந்தா ரைட்ல திருப்புவாங்க, உங்களை பிடிக்கலனா லெஃப்ட்ல திருப்புவாங்க. ரைட்ல திருப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு லக்கு, நீங்க ஜாலியா இருக்கலாம். லெஃப்ட்ல திருப்பிட்டா அடுத்த ஒருத்தவங்களை தேடி போயிட்டே இருங்க. இதுதான் அது மாதிரி dating app இருக்கு பாருங்க. இதுல தாரக மந்திரமா அடிப்படையா இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட dating app தான் இப்பேற்பட்ட ஒரு ட்ரெண்ட் இப்போ புதுசாக முளைக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இது போல விஷயம் அலிஷியாவோட விஷயம் இப்போ வெளியே வந்திருக்குல்ல, அவங்க போட்டு அதே பதிவை வச்சு வெளியே வந்திருக்குல்ல, இதனாலேயே பல பேரும் பல dating ஆப்பை தேடி போக ஆரம்பிச்சிருக்காங்க. உலகம் முழுக்க எவ்வளோ ஆப்ஸ் இருக்குது போல தெரிஞ்சிருக்கோம் நம்புறேன். அறிமுகம் இல்லாத பல பேரை இந்த ஆப்ல ஃப்ரெண்ட் ஆவாங்க பார்த்தீங்களா, அறிமுகம் இல்லாதவங்க இதோ பேசுறதை மட்டும் அறிமுகம் நினைச்சிட்டு இருக்காங்க. சத்தியமா அது கிடையாதுங்க. பிசிக்கலாக நீங்கள் ஒருத்தரை பார்க்குற வரைக்கும் அது சரியான அறிமுகம் இல்லைன்னு தான் எடுத்துக்க முடியும்.
இது போல் இந்த ஆப்பில் பேசுவாங்களே, இவங்களை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் வேணாலும் பயணிக்கிறதுக்கு பல பேர் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தனிமையில் இருக்கிற ஏக்கம் இருக்கு பாருங்க, அதுவே இதுக்கு பிரதான காரணமும் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த டேட்டிங் ஆப்போட கொடூர முகங்கள் இருக்குல்ல, அது பல பேருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே தோணிடும், எப்பா இந்த டேட்டிங் ஆப்பில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இனிமேல் அந்த பக்கம் போகிறத கொஞ்சம் யோசிச்சு தான் போகணுன்னு நீங்களும் ஒரு முடிவுக்கு வருவீங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ரைட்டு. மொதல் விஷயம், ஃபேக் ப்ரொஃபைல் உள்ள அதிகப்படியாக இருக்கும், ஆப்போசிட்டில் இருக்க ஜெண்டரை கவர்றதுக்காக. இது நீங்கள் இல்லவே இல்லைன்னு மறுத்துடவே முடியாதுங்க. லிட்ரலாக ஃபேஸ்புக்கில் இருக்கும் பாருங்க ஃபேக் அக்கௌண்ட்ஸு. இதே மாதிரி தான் ஒரு பொண்ணோட பேரை போட்டுருவாங்க, ஃபோட்டோ ஒன்று இறக்கி விட்டுருவாங்க. பின்னாடி வழக்கம் போல் ஷர்மா, ஸ்வீட்டி, அது இது என்ன வார்த்தைகள் இருக்கும். இந்த பிரியா ஸ்வீட்டி, பிரியா சர்மா, இல்லைன்னா பையனுக்கு எடுத்துக்கிட்டா அசோக்னு சொல்லிட்டு பின்னாடி கில்லர்னு இருக்கும், அதுக்கப்புறம் கார்த்திக்னு சொல்லிட்டு பின்னாடி வேறு எதனா போட்டிருப்பாங்க. இது போல் பேர்களை அப்படி மாற்றிட்டு ஃபேக் ப்ரொஃபைலை உருவாக்கிடுவாங்க. இதை வச்சு தான் வலையே வீசுவாங்க. ஃபேஸ்புக்கில் நடந்த அதே விஷயம்தான் இப்போ டேட்டிங் ஆப்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, ரொம்ப இன்டிமசி காரணமாக ரொம்ப நாட்கள் பேசி பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை ஷேர் பண்ணுறது அடுத்த கட்டத்துக்கு போகும். அந்தரங்க ஃபோட்டோஸ் வீடியோஸை அவங்க ஷேர் பண்ணிக்கிறது. இதை வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கும் ஒரு கும்பல் இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஆர்வ கோளாறு ஏதாவது அமுச்சு விட்டோம்னாக்கா இப்போ இருக்கிற பிரச்சனை சிக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க சொல்கிறத கேட்டு நாம செயல்படுற அளவுக்கு இது கொண்டு போய் விட்டுரும். மூணாவது விஷயம், ஒரு சிலர் பிளாக்மெயில் பண்ணுறப்ப பணம் மட்டும் பறிக்கிறது கிடையாது, அவங்களையும் சேர்த்து பறிப்பாங்க, உடலுறவுக்காக தூண்டுறது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நாலாவது விஷயம், ஒரு தடவை உங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னா, ருசி கண்டுட்டாங்க அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட மெட்டீரியலை வச்சுக்கிட்டு, அது ஃபோட்டோவோ வீடியோவோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதை வச்சு தொடர்ந்து உங்ககிட்ட பணம் பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஏன், ஒன்று அவங்க சாகிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பணம் பறிச்சுட்டே இருப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் சாகிற வரைக்கும் அந்த பணம் பறிப்பு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அஞ்சாவது விஷயம், இந்த ஃபேமிலி ஸ்வாப்புன்ற புதிய விஷயம் தலையெடுத்துருக்கு பாருங்க. இதை பற்றி உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மனசில் பாசிட்டிவான ஒரு விதையை விதைச்சிருவாங்க. இதில் என்ன தப்பு, சரிதானன்ற மாதிரி அவங்களே ஏதோ நவீன நாகரிகம் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பத்தில் இது நீங்கள் தப்பு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அவங்களோட பேச்சில் மயங்கி மயங்கி, ஓ சரிதானே, இதில் என்ன இருக்குது, என் லைஃப் என்னோட டிசிஷன் அப்படின்னு நீங்கள் ஒரு டிசிஷனுக்கு வந்துடுவீங்க. ஸோ இதுக்கும் அடித்தளமாக இருக்கிறது இந்த டேட்டிங் ஆப் தான். இந்த போலீஸுக்கே சொல்லாமல் பயந்து பல பேரும் வீட்டில் கிடக்குறாங்க இப்போ வரைக்கும். இந்த உண்மை உண்மை இல்லை, இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கூட மேபி பாதிக்கப்பட்டிருக்கலாம். வெளியே விஷயம் தெரிஞ்சிட்டா என்னோட மதிப்பு மரியாதை என்ன ஆகுறது, ஃபேமிலியில் என்ன நினைப்பாங்க அது இதுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நமக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, சைபர் கிரைம் அதுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே புகாரை பதிவு பண்ணினா உங்களோட ரகசியம் காக்கப்படலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக கிடைக்கும். இப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப நீங்கள் புகாரை பதிவு பண்ணுறது நல்லது. பிளாக்மெயில் செய்கிறாங்கன்னு பயந்துக்கிட்டு தவறான முடிவுகளை எடுக்கிறத விட இது எவ்வளோ நல்லது. இந்த dating apps எல்லாம் பயன்படுத்துறவங்க இந்த ஏஜ் கேட்டகரி பேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 18 வயசுல இருந்து 34 வயசுக்கு உட்பட்டவங்க தான் கிட்டத்தட்ட 27% பேர் இந்த dating apps ஐ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க உலகம் முழுக்கவே. ஸோ ஏஜ் ரேஷியோ எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா? இந்த 18 வயசுக்கு மேலே ஆயிட்டாலே அவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன பசங்க மெச்சூராக நடந்துக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வளர்ந்தவங்க 7 கருத வயசாயிடுச்சுன்னு பார்த்தாலே கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிறவங்களும் பல பேர் இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காங்களே உங்க தேடி பாருங்க, ஒரு சிலர் சிக்கலாம். அப்பேற்பட்டவங்களுக்கு எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு அந்த ஆப்பில் தெரியாது. எங்கே நம்ம வீழ்த்தப்படுறோன்றதும் புரியாது. பிளாக்மெயில் பண்ணால் அதுக்கப்புறம் கதறி அழுதுகிட்டு கேட்கறதெல்லாம் கொடுத்துருக்க நேரிடும். ஸோ இந்த ஏஜ் கேட்டகரி தான் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த விபச்சாரம்லாம் செய்கிறாங்களே, இவங்களோட நவீன சந்தையாகவும் இதே dating apps தான் இருந்துக்கிட்டு இருக்கு. நல்ல பையன் மாதிரியே நல்ல பொண்ணு மாதிரியே பேசுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்களோட வேலை இதுதான் சொல்லிட்டு. இல்லை 9வது கொடூர முகம் dating app என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 5 பேர் வரைக்கும் தொடர்பில் இருப்பாங்க. இங்கே ஒன்று பேசுறது 1 ஹவருக்கு, அதுக்கப்புறம் 2 மணி நேரம் இன்னொருத்தர் கூட, அப்புறம் 3 மணி நேரம் இன்னொருத்தர் கூடன்னு இப்படி ஒரே நேரத்தில் மல்டிபிள் கான்டாக்ட்ஸை அவங்க மேக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு வேளை ப்ராப்ளம் வருது, யாராவது ஒருத்தன் கண்டுபிடிச்சாங்கன்னா சிம்பிள் பாய் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அடுத்த ஆள் வயத்தில் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் இளவு காலத்துக்கு இல்லையா நம்ம பையன் உட்காந்துருப்பான் பாருங்க, லவ் பண்ணுறது இதுன்னு அவன் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். இல்லை 10வது விஷயம், பலரோட முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? இந்த குறிப்பிட்ட dating ஆப்பை பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கு வட்டி இல்லாத கடன், பேங்க் கொடுக்கறது கிடையாது. ஃப்ரெண்டு மாதிரியோ இல்லை ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு அதுக்கப்புறம் உரிமையில கேட்பாங்க பாருங்க, காசு கூட அடுத்த மாதம் திருப்பி கொடுத்துரு அது இதுன்னு. கொடுத்த காசு திருப்பி வராது, அது வேற விஷயம். ஆனால் வட்டி இல்லாத கடன் படுறதுக்கு இது ஒரு போர்ட்டலாக இருந்துகிட்டு இருக்கு. இதை பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நெகட்டிவ். ஏமாத்தி காசு போடுங்கிறத நான் அப்படி சொல்கிறேன். அண்ட் இலவசமாக பணம் கொடுத்த கடன் திரும்ப வரலனா இலவசம் தானே அவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ மாதம் உழைச்சி சம்பாரிச்ச காசாக இருந்திருக்குமோ மிச்சம் பிடிச்சி. ரைட்டு. 11வது விஷயம் பார்த்தீங்கன்னா, சபலிஸ்டெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கள சாய்க்கிறதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கே சம்பளத்தோடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். என்ன நடக்குது ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாத பசங்களாக இருப்பாங்களே, அவங்கள சம்பளத்துக்குன்னு சொல்லிட்டு வேலைக்கு எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு ஒரு வராண்டாவோ இல்லை ரூமும் அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு இல்லைன்னா சொந்த இடத்துலயே போட்டு அங்கே அந்த பசங்களுக்கு சிஸ்டம் ஒன்று கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு சோறை 3 வேலைக்கு கிடச்சிரும். அவங்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நீ இன்னைக்கு இத்தனை பேரை ஏமாற்றணும், நீ பொண்ணு மாதிரி சேட் பண்ணு, நல்லா பேசு, இல்லை ஆப்போசிட்ல பொண்ணு இருக்கானா பையன் மாதிரி பேசு, நல்லா சேட் பண்ணாது இதுன்னு பையன் பொண்ணு 2 தரப்பையும் வேலைக்கு எடுத்துருவாங்க. இது ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. அதான் இங்கே கொடுமையே. அவங்க அன்னன்னைக்கு சபலிஸ்டுங்களை பிடிச்சி காசு பாத்துறாங்க அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த கார்பரேட் கம்பெனிலாம் கொடுப்பாங்க பார்த்தல இந்த இன்சென்டிவ் நல்லா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, அதே போல் இங்கேயும் கொடுக்குறாங்களாம். அப்படி யாராவது இதை பண்ண மறுத்துறாங்கன்னா அவங்களுக்கு அடி உத விடுறதையும் யாராலும் தடுக்க முடியாது. இப்போ ஏற்பட்ட நெட்வொர்க் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒயிட் காலர் கிரைம்னு சொல்லுவாங்களே, இது அதுக்கும் மேலே போய்கிட்டு இருக்கு. அதுவும் dating ஆப்பை பேஸ் பண்ணி இது அமோகமாக நடக்கிறதாவும் பல தகவல்கள். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரதா வாக்கர் வழக்கு யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக இந்தியாவே உலுக்கி போட்டிருந்த ஒரு வழக்கு. அதாவது டேட்டிங் ஆப்பில் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணியிருக்காங்க. சரின்ட்டு வீட்டுக்கு தெரியாமல் தனியாக லிவின்ல இருக்கலாம்னு ஒரு வீடை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அந்த பயப்புள்ள கடைசியில் என்ன பண்ணுச்சு, அந்த பொண்ணோட உடம்பை 35 துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் தூக்கி போட முற்பட்டு அதுக்கப்புறம் போலீஸில் சிக்கனான். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு. அதுதான் ஸ்ரதா வாக்கர் வழக்கு. அந்த கேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே இந்த dating app தான். ஸோ இப்போயாவது கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன், இது மேலே இருந்த மோகம். ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீங்கள் என்னதான் சோஷியல் மீடியா மூலமாக பேசி பழகினாலும், தெரியாதவங்ககிட்ட பேசி பழகினாலும் அது சரியானதாக இருக்காதுங்க. என்னதான் இருந்தாலும் ஃபிசிக்கலாக இருந்து நீங்கள் நேரில் ஒருத்தரை பார்த்து சில நாட்கள் பேசி பழகி அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறது தான் சால சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப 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 ரிஸ்கின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நேரில் இருக்கிறவங்களும் ஒரு பக்கம் காலம் வருவான். அப்படி இருக்கிறப்ப சோஷியல் மீடியாவில் அறிமுகமாகறவங்க எந்த அளவுக்கு டேஞ்சர்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அடுத்தது, இந்த சிறுவர்கள் வரைக்கும் இப்பேற்பட்ட ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் கையில் இருக்க செல்ஃபோனே காரணமாக அமையலாம். இப்போ அப்பா செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த செல்ஃபோனை அவர் மட்டுமா நோண்டுறாரு? மேபி ஒய்ஃப் எடுத்து அதை யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பசங்க வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணலாம். பசங்க கேம் ஆடுறதுன்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோனை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் என்னென்னலாம் யூடியூப்ல வீடியோஸாக பார்க்குறீங்களோ, என்னென்ன ப்ரைவேட்டான வெப்சைட்ஸுக்கு போகிறீங்களோ அதை அந்த குழந்தை தெரியாமல் கூட ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த செல்ஃபோனுக்கு தெரியாது யூஸ் பண்ணுறது பெரிய ஆளா சின்ன ஆளா ஆனா பெண்ணான்னு. ஜஸ்ட் நீங்கள் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டடாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை தான் சஜஷனில் ஃபுல்லாக வந்துட்டே இருக்கும். இது அந்த குழந்தை கேமுக்குன்னு சொல்லி எடுத்தாலும் அதுவும் பார்க்க நேரிடும். இந்த dating app இருக்கு பாருங்க, இதுவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அது ஒரு 15-16 வயசு பசங்கிட்ட அப்பாவோட ஃபோன் மாட்டி அதில் dating app இருந்து அந்த பசங்க எடுத்து ஆக்சஸ் பண்ணுச்சுன்னா ரிஸ்க் தான். ஸோ சின்ன பசங்க வரைக்கும் இந்த விஷயம் தெரியறதுக்கு பெற்றோரே காரணமாக அமையலாம். அடுத்ததா இந்த ஒய்ஃப் ஸ்வாப்பிங், மனைவிகளை மாற்றிக்கிறது. இதை பற்றி நாமளே டீட்டெயிலாக ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணியிருந்தோம். என்னென்ன நடக்கும், அவங்க என்னென்ன பேசுவாங்க, ஆடியோ வடிவெல்லாம் பார்த்துருந்தோம். இது ஆக்சுவலாக சென்னை வரைக்கும் வந்திருக்கு. ECR பக்கம் இது போல ஒரு பார்ட்டி நடத்தப்பட்டு அங்கே ரைடு வரைக்கும் போனதாலாம் தகவலாக வெளியாச்சு. ஸோ இது போல கலாச்சாரங்கள், மேற்கத்திய கலாச்சாரம், சோகால் மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லக்கூடிய இந்த ஒய்ஃப் ஸ்வாப்பிங், ஃபேமிலி ஸ்வாப்பிங் இதெல்லாம் சென்னை வரைக்கும் வந்திருக்குன்றதான் ரொம்ப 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 கவலைக்குரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் பார்த்து சிந்திங்க அப்படின்னு உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டேன் விழிப்புணர்வுக்காக. இதுக்கப்புறம் எது நடக்கணும் அப்படின்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். அலர்ட்டா இருங்க, அவ்வளோ என்னால் அல்டிமேட்டாக சொல்ல முடியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.